எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj eight four three எக்ஸ்எம்ங்க. மகேந்திரா இன்ஜின் கொண்ட சிவராஜ் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த சிவராஜ் டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரம் என்னென்ட்டு பார்க்கலாம். Swaraj eight four three X M இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்குமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு, இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு அப் டு டேட்டு கரண்ட்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர், ஊக்குப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியில் ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப் கூட கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஹவர் ஓடி இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா இன்ஜினுங்க. கீர் பாக்ஸு, கிரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு சிவராஜ் கீர் பாக்ஸுங்க. எனக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும், ஆனால் உங்களுக்கு ரொட்டேட்டர் ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரு சூட்டபுளான இருக்குங்க. மகேந்திரா இன்ஜின் ப்ளஸ் உங்களுக்கு சிவராஜ் கீர் பாக்ஸோட வர டிராக்டருங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கும். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சிவராஜ் எயிட் ஃபோர் த்ரீ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.